அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8வது ஊதிய குழு அமைப்பு மற்றும் அமலாக்கத்திற்காக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. 50% தாண்டிய பிறகு டிஏவை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசின்படி 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும். தற்போதைய 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் 31, 2025 வரை பொருந்தும். ஆனால் புதிய குழு இன்னும் அமைக்கப்படவில்லை. அகவலைப்படி என்பது பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைக்க அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் படியாகும். நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இது மாற்றியமைக்கப்படுகிறது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஊழியர்களின் சம்பளத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 8வது ஊதிய குழுவில் இது 2.86ஆக உயர்த்தப்படலாம். இது அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வுக்கு வழிவகுக்கும். இந்த ஊதிய குழு சுமார் 5 மில்லியன் அரசு ஊழியர்கள் மற்றும் 6.5 மில்லியன் ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும். சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் 30% முதல் 34% வரை உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது டிஏவை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கும் திட்டம் ஏதும் மத்திய அரசிடம் இல்லை. இருப்பினும் இது தொழிற்சங்கங்களுடனான பேச்சுவார்த்தையின் போது மீண்டும் விவாதத்திற்கு வரலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2.86 என்ற ஃபிட்மென்ட் காரணி அமலுக்கு வந்தால் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய விகிதங்களை கணிசமாக உயரும். உதாரணமாக லெவல் 1 சம்பளம் ரூபாய் 18,000-இலிருந்து ரூபாய் 51,480 ஆகும். லெவல் 18 சம்பளம் ரூபாய் 2,50,000-இலிருந்து ரூபாய் 7,15,000 ஆகவும் அதிகரிக்கலாம். அடிப்படை சம்பள உயர்வு மட்டுமல்லாமல் அகவலைப்படி, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி போன்ற கொடுப்பனவுகளும் மறுசீரமைக்கப்படும். இது ஒட்டுமொத்த சம்பளத்தை மேலும் உயர்த்தும். நன்றி, வணக்கம்.